Hi, welcome to Amma channel. Hotel சுவையில் வெஜ்ஜு குருமா செய்ய போகிறேங்க. இந்த குருமா தோசை, சப்பாத்திக்கு, இட்லி, பரோட்டாக்கு சுவையாக இருக்கும் இந்த குருமா. வாங்க சமைக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. 2 பட்டை, 2 லவங்கம், 2 பிரிஞ்சி இலை, 1 ஸ்பூன் சோம்பு, 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி சேர்த்தாச்சு. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்தாச்சு. வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது லேசாக வதக்கியாச்சு. 2 பெரிய தக்காளி சிறுவை கட் பண்ணி அதுவும் சேர்த்தாச்சு. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. தேவையான அளவு மஞ்சத்தூள், சாம்பார் மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன். சாம்பார் மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா வதக்கணும். கொத்தமல்லி, புதினா ஒரு புடி அளவு வதக்கியாச்சு. உருளைக்கிழங்கு 1, கேரட் 1, பீன்ஸு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து வதக்கியாச்சு. ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தேங்காய், மீடியமான வெங்காயம், 1 ஸ்பூன் சோம்பு, 10 முந்திரி பருப்பு, தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த விழுதை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் விழுது அரைச்சாச்சு. தேங்காய் விழுது இந்த மாதிரி இருக்கணும், திக்காக இருக்கணும், நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம் தேங்காய் விழுதை. காயெல்லாம் நல்லா வதக்கியாச்சு.
தேங்காய் விழுது சேர்த்தாச்சு. தண்ணி தேவையான அளவு தண்ணி, அதிகமாக தண்ணி விடக்கூடாது. குழம்பு திக்காக ஆகணும் இல்லையா? குக்கரில் செய்கிறதுக்கு தண்ணி அதிகமாக தேவை கிடையாது. திக்காக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வெயிட் போட்டாச்சு. வெயிட் போட்டு ஸ்டவ்வு வந்து சிம்மில் வச்சுக்கணும். 15 நிமிஷம் இருந்தால் போதும். 2 விசில் வரும். இப்போது வெஜ்ஜு குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா தோசை, சப்பாத்திக்கு, இட்லி, பரோட்டாக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. நம்ம ஹோட்டல் சுவையில் இந்த குருமா வந்து வீட்டிலே சமைச்சு சாப்பிட்லாம். நாங்கள் தோசை பண்ணியிருக்கோம். தோசைக்கு இந்த வெஜ்ஜு குருமா. இந்த குருமா நான் செஞ்சேன்னா கொஞ்சம் கூட மிச்சமே இருக்காது எங்கள் வீட்டில். வாங்க சாப்பிட்லாம்.